கிழக்கிலங்கையின் வரலாற்று சிறப்புமிக்கதும் ஆதிவேடுவர்களின் குலதெய்வமாக வழிபட்டு வந்ததுமான மட்டக்களப்பு ஜெயந்திபுரம் அருள்மிகு குமாரத்தன் ஆலய வருடாந்த மகோற்சவம் இன்று கொடியேற்றத்துடன் ஆரம்பமானது. மட்டக்களப்பு நகரில் ஆதி காலத்தில் வேடுவர்களினால் குலதெய்வமாக வழிபட்டு வந்த பெருமையினையும் அற்புதங்களையும் கொண்ட ஆலயமாகவும் இது கருதப்படுகின்றது. மகோற்சவ கால பிரதம குரு சிவஸ்ரீ சேகு உதயகுமார குருக்கள் தலைமையில் இன்று காலை உற்சவ கிரியைகள் ஆரம்பமானது. நேற்று மாலை மாமாங்கேஸ்வரர் ஆலயத்திலிருந்து கொடிச்சீலை எடுத்து வரும் நிகழ்வு நடைபெற்றதுடன் இன்று காலை விசேட பூஜைகளுடன் கிரியைகள் ஆரம்பமானது. இதன்போது விசேட கும்ப பூஜை, யாக பூஜை நடைபெற்று மூலவருக்கு அபிஷேகம் ஆராதனை நடைபெற்றதுடன் கொடிச்சீலைக்கும் வசந்த மண்டபத்திலும் விசேட பூஜைகள் நடைபெற்றன. அதனைத் தொடர்ந்து கொடிச்சீலையும் முருகப்பெருமானும் கொடித்தம்பத்திற்கு ஊர்வலமாக கொண்டு வரப்பட்டதைத் தொடர்ந்து கொடித்தம்பத்தில் விசேட பூஜைகள் நடைபெற்றன. கொடிச்சீலைக்கான பூஜைகள் தம்பத்தில் நடைபெற்று பக்தர்களின் அரோகரா கோஷத்திற்கு வேத நாத மேள இசை முழக்கங்களுடன் கொடியேற்றம் சிறப்பாக நடைபெற்றது. பதினெட்டாம் தேதி மாலை முருகப்பெருமானின் தேருற்சவம் நடைபெற உள்ளதுடன் மறுதினம் திங்கட்கிழமை தீர்த்தோற்சவம் நடைபெற உள்ளது.
சசிகலித சசிகலித மௌலினம் சோழினம் விமல அனினம் பிரமதகன குணதிதக சோபனம் சோபினம் பரதர வரகிதக பூஜனம் போஜனம் பஜவதன மதகலக பௌலகம் பாலகம் விரல குஜ சரச சானகம் பூஷணம் பரஜபல்ல கதலி பல்ல மோதகம் மோதிதம் குரு சிவதனய கணபதி பாலனம் தத் தத் கணப குரு சிவதனய கணபதி பாலனம்.
பாரியாத்திர கேமகூட குச கிரவுஞ்ச உதய அஸ்தமர கிரி கைலாசாதி மகா பர்வத கண சமுத்திராக கங்கா ஜமுனா சரஸ்வதி கோதாவரி நர்மதா சிந்து காவேரி கன்யா சரஜுதாம்பிரவர்ணி துங்கபத்ரா கந்தவதி சந்தபாகா மகாநதி பிரமுக தீர்த்த.
சடையும் பிறையும் சாம்பற்பூச்சுங்கு உடையும் கொண்ட.
சதீவம் சத்யேவி சவிதி சுசமானகரே நிவாசஸ்ய ஸ்ரீ ஜெயந்திபுரம் நிவாசஸ்ய ஸ்ரீ மகாநந்தி தேவஜனாம்பாசமேத குமாரத்த சுப்பிரமணியேஸ்வரஸ்ய புரோகிதர்ஷ்ய உபசாரோக முகூர்த்தோ சுமுகூர்த்தோ சப்ததிர்வந்தோ மகாநந்தமித்ரகணந்தோ.